அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு ரகசியம் ஒரு அமானிதமே. நண்பா, ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். தயவு செய்து அந்த செய்தியை உன்னுடன் ரகசியமாக வைத்துக்கொள். அதை நீ யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது என்ற வேண்டுகோளுடன் நிபந்தனையுடன் ஒருவர் தன் நண்பரிடம் ஒரு செய்தியை தெரிவிப்பார். அவரும் இதை ஒப்புக்கொண்டு அந்த செய்தியை செவியுறுவார். மீண்டும் அவர் தனது வேண்டுகோளை புதுப்பித்தவாக நீ இதை யாரிடமும் சொல்லிவிடாதே என்று கேட்டுக்கொள்வார். இப்படி ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல தடவை இவ்வாறு கேட்டுக்கொள்ளும் போது சொல்ல மாட்டேன் என்று தலையாட்டி விட்டு செய்தியை சொன்னவர் இடத்தை காலி செய்த அடுத்த நிமிடத்தில் மற்றொரு நண்பரிடம் இதை கூறிவிடுவார். அதுவும் இதை யாரிடமும் சொல்லிவிடாதே என்ற நிபந்தனையுடன் இந்த ரகசியத்தை சொல்வார். கொஞ்சமும் மன உறுத்தலின்றி, கொடுத்த வாக்குறுதியை பற்றி கவலையின்றி அப்படியே அந்த செய்தியை கொட்டிவிடுவார். கொட்ட வேண்டியதையெல்லாம் கொட்டிவிட்டு கடைசியில் இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார், எனவே நீ யாரிடமும் சொல்ல சொல்லாதே என்று கேட்டுக்கொள்வார். இவரிடம் கேட்டவர் இதே நிபந்தனையுடன் அடுத்த நிப நபரிடம் இவ்வாறே முடிச்சவிழ்ப்பார். ரகசியத்தை பரப்புவது ஓர் அமானித மோசடி. ரகசியத்தை பரப்புவதில் மேற்கொண்ட ரகத்தினர் ஒரு வகையினர், இன்னொரு வகையினர் இருக்கின்றனர். இவர்கள் ரகசியத்தில் ரகசியத்தை பரப்புவதில் தனக்கு ஆர்வமில்லாததைப் போல் நடிப்பார்கள். இன்னார் என்னிடம் ஒரு செய்தியை கூறினார், அதை நான் பரப்ப விரும்பவில்லை என்று கூறி நிறுத்தி விடுவார்கள். அருகில் இருப்பவர் அதை அறிந்து கொள்வதற்காக ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் பலமுறை கெஞ்சி கேட்டும் நிலைக்கு வந்ததும் தனக்கு விருப்பமில்லாதது போல் சொல்லி முடிப்பார்கள். ரகசியத்தை பரப்புவதில் இவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். இரகசியத்தை பரப்புவதில் மற்றொரு ரகத்தினர் சொல்ல சொல்லட்டுமா? மற்றொரு ரகசியத்தை பரப்புவதில் மற்றொரு ரகத்தினர் சொல்லட்டுமா சொல்லட்டுமா என்று கேட்டு வழிப்பறிக்காரனைப் போல் கத்தியை காட்டி மிரட்டுவது போல் மிரட்டி கொண்டிருப்பார்கள். இதன் மூலம் அவனிடத்தில் பணம் பறிப்பது அல்லது அவனை அடிமைப்படுத்தி அவனிடத்தில் ஏதாவது ஒரு வகையில் இலாபத்தை அடைந்து கொண்டிருப்பார். இத்தகையோரிடம் நீ சொல்லடா என்று சொல்லி அவனது பயமுறுத்தல் என்ற இரும்புச் சங்கிலியை தகர்த்தெறிந்துவிட்டு வெளியே வந்துவிடும்போது அவன் சொல்லாததை சொன்னதாக சொல்லி ஊர் முழுக்க அல்ல உலகம் முழுக்க பரப்பி விடுவார்.
இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒருவரிடம் ரகசியம் சொல்பவர் யாரிடமும் சொல்லாதே என்ற நிபந்தனையிட்டே அந்த செய்தியை சொல்கிறார். அவரும் அதை ஒப்புக்கொண்டு யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்த பின்னர் தான் அந்த செய்தியை பெறுகிறார். அதன் பின்னர் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது திட்டமிட்டோ அதை பரப்புகிறார் என்றால் இவர் கொடுத்த கொடுத்த வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டு விடுகிறார் என்று தானே அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.